எப்போவுமே வாழ்க்கையில் துரு துருன்னு இருப்பேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் நான் ரொம்பவே அமைதியாயிட்டேன். ஏன் எதற்கு யார்கிட்டயுமே பேசுறதில்ல, தனிமையை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த தருணம் நிஜம் இல்லை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டேன். உறவுகள் எல்லாம் போலியானது, அன்பும் போலியானதுன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன் எதற்கு இப்போ வரைக்கும் அந்த கேள்விக்கு எனக்கு விட கிடைக்கல. நான் ஏன் இப்படி ஆனேன்? என்னோட சந்தோஷங்கள் எங்கே தொலைந்து போயிட்டேன்னு இப்போ வரைக்கும் தேடிட்டுருக்கேன்.
உரமான மரணம் ஒன்று உயிரை கொண்டு போனதே. உயரமான கனவு இன்று அலையில் வீழ்ந்து போனதே. இசையும் போனது, திமிரும் போனது, தனிமை தீயிலே வாடினேன். நிழலும் போனது, நிஜமும் போனது.